You can now make online payments to Divisional Secretariat Mawathagama via GovPay.
வணக்கம், நான் தத்ரன், சட்டத்தரணி, நிறைவேற்று பணிப்பாளர், காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம். இன்றைய நாள் உங்களுக்கு தெரியும், செம்மணி மனித புதகுழி சம்பந்தமான அகழ்வு பணிகள் ஏற்கனவே திட்டமிட்டது போன்று நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இதனுடைய தொடர்ச்சி சம்பந்தமாக நாங்கள் பார்க்க வேண்டும். ஏற்கனவே எடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் மற்றும் மனித கூடுகளுடன் இணைந்த பிற பொருட்கள் சம்பந்தமான பகுப்பாய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கின்றது. அதேவேளை ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்படாத மனித எச்சங்கள் மற்றும் மனித எச்சங்களுடன் கூடிய பொருட்கள் இருக்கக்கூடும் என்று சந்தேகிக்கின்ற இடங்கள் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக அடுத்த கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இது ரெண்டையும் நாங்கள் முடிவெடுப்பதற்காகவும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாக அறிக்கையிடுவதற்காகவும் நாங்கள் 2 கிழமை தவணையில் மீண்டும் நீதிமன்றத்தில் கூடி அடுத்த கட்டம் சம்பந்தமாக தீர்மானிப்பது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்கள் இன்று வந்து இந்த அகழ்வு பணிகளை நாங்கள் இன்றைக்கு நிறைவு செய்து கொள்கின்றோம். இதனுடைய தொடர்ச்சி நிச்சயமாக விரைவில் நடைபெறும். உண்மை அது மறக்கிறதுக்கு இல்லை. சம்பந்தப்பட்ட இந்த வழக்கோட தொடர்புபட்ட அவரை எங்களுக்கு இருக்கின்ற அதிகாரங்களின்படி, அதாவது காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்திற்கு சட்ட ரீதியாக இருக்கின்ற வரப்பிரசாதங்களின்படி, அவர்களுக்கு இருக்கின்ற சட்ட வியாக்கியானங்களின்படி அவர்களை சந்திப்பதற்கும் அவர்களுடைய கருத்துக்களினை பெற்றுக்கொண்டு அதனை நீதிமன்றத்திற்கு வழங்குவதற்கும் அதனுடைய நடவடிக்கை முறைகள் சம்பந்தமாக பிரேரணை கொடுப்பதற்கும் எங்களுக்கு அதிகாரங்கள் இருக்கின்றது. அதன்படி எங்களுடைய காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் நியமிக்கப்பட்ட குழு அவரை சந்தித்தது. அவரை சந்திப்பதற்கு தேவையான அனுமதிகளினை நாங்கள் பெற்று நாங்கள் சந்தித்திருந்தோம். அவரது சம்பந்தமாக போதிய அளவு விடயப்பரப்புகளினை சொல்லியிருக்கின்றார். அது சம்பந்தமான அறிக்கை நிச்சயமாக நீதிமன்றத்திற்கும் அது சம்பந்தமான திணைக்களங்களுக்கும் நாங்கள் கொடுப்பதாக இருக்கின்றோம். நிச்சயமாக அது சம்பந்தமாக இப்போதைக்கு நான் சொல்ல இல்லாமல் இருக்கின்ற காரணம் அது அந்த குழுவினுடைய கைகளில் விடப்பட்டிருக்கின்ற காரணத்தாலே அவர் என்ன சொல்லியிருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்கிறார் என்றது சம்பந்தமாக நான் வெளிப்படுத்த இயலாத நிலைமையில் இருக்கிறேன். ஆனால் கண்டது உண்மை, கதைத்தது உண்மை. அறிக்கை ஒன்று நிச்சயமாக சமர்ப்பிக்கப்படும்.
அந்த காலையில் சொல்ல முடியும் அறிக்கை எப்போ வரும்னு?
நாங்கள் மேக்சிமம் ட்ரை பண்ணுகின்றோம். அந்த அறிக்கையினையும் நாங்கள் அடுத்த 2 கிழமை தவணையில் நாங்கள் போகும்போது அந்த அறிக்கையினையும் நாங்கள் கொடுப்பதற்கு அது சம்பந்தமாக அந்த குழுதான் அதை தீர்மானிக்க வேணும். ஆனால் காலம் நீண்ட நீண்ட காலமாக நாங்கள் தாமதிக்க மாட்டோம். இயன்றளவு விரைவாக அதை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மனித உரிமையாளர் ஆணைக்குழு எங்களையும் கண்டிருந்தார்கள். இங்கே வரும்போது எங்களுடைய அலுவலகத்தையும் கண்டிருந்தார்கள். அதுக்கு பிறகும் நாங்கள் தொடர்ச்சியாக இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக நாங்களும் திறந்த மனதுடன் எங்களுடைய நிலைமைகளையும் வெளிப்பாடுகளையும் நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் அதே மாதிரி தான் நீங்கள் சொன்ன மாதிரியான டிஎன்ஏ டேட்டா பேங்க்ன்றது வந்து ஒரு விடயம், அங்கே பிரேரிக்கப்பட்டிருக்கின்ற பல விடயங்களில். அது சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் ஒரு நிகழ்ச்சி திட்ட முன்மொழிவு ஒன்றினை ராஜதந்திரிகளுக்கும் ஒரு தெரிவு செய்யப்பட்ட நிதி வழங்குகின்ற நிறுவனங்களுக்கும் நிதி அமைச்சின் ஊடாக நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இது சம்பந்தமாக ஏற்கனவே பல்வேறு கலந்துரையாடல்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. டிஎன்ஏ டேட்டா பேங்க் வந்து உங்களுக்கு தெரியும், மிக முக்கியமானது. எப்படி என்று சொல்லி சொன்னால், காணாமல் போனோர் பற்றிய தரவுகளையும் இங்கே மனித புதைகளில் கண்டுபிடிக்கப்படுகின்ற பகுப்பாய்வு செய்யப்பட்ட மாதிரிகளையும் ஒப்பிட்டு பார்த்து இணைப்பு செய்ய முடியுமா இல்லையான்றதனை கண்டுபிடிப்பதற்கு அது நீண்ட காலமாக பிரேரிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம். நிச்சயமாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகமும் அதில் தொடர்ச்சியாக ஈடுபடுவதற்கு சம்பந்தப்பட்ட ICRC உட்பட்ட பல்வேறு அமைப்புகளுடன் அந்த டேட்டாபேஸ் சம்பந்தமாக கணனிமயப்படுத்தப்படுகின்ற நிகழ்ச்சி திட்டங்களில் ஏற்கனவே நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே அந்த பரிந்துரைகள் நிச்சயமாக எங்களுக்கு இன்னும் வலு சேர்க்கும். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினுடைய செயற்பாடுகளை மேலும் துரிதமாக மேற்கொண்டு செல்வதற்கு.
மண்டைதீவில் ஒரு மனிதனோட.
காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உங்களுக்கு தெரியும். அதனுடைய அலுவலகம் வடபிராந்தியத்தில் திறக்கும் போது இது சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும். இனிஷியலி அது முதற்கட்டமாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் குறிப்பிட்ட பகுதிக்கு விஜயம் செய்தது. அந்த நேரத்தில் கிடைத்த முறைப்பாட்டுகளின்படி அதன் அடிப்படையில் காவல்துறைக்கும் அது சம்பந்தமான தகவல் கொடுக்கப்பட்டது. அது ஏற்கனவே ஒரு சந்தேகத்துக்குரியமான இடமாக இருக்கின்றபடியினால் நாங்கள் அதை துரிதமாக அகழ்வாராய்ச்சி செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை 2019ஆம் ஆண்டே நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். இப்போ அந்த விடயம் தொடர்ந்து பொருளாதார சிக்கல்கள், அதுக்கு பிறகு வந்த கொரோனாவுக்கு பிறகு இப்போவும் மீள தலை தூக்கி இருக்குது. அது குறிப்பாக இந்த மைதானம் வந்து திறக்க இருக்கிற அந்த சந்தர்ப்பம் காரணமாக அந்த இடத்துல அது திறக்கப்படுவதோ என்ற அந்த அச்ச சூழ்நிலை காரணமாக அது மேற்கிளம்புகின்ற ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். நிச்சயமாக அந்த விடய பரப்புகளில் எங்களுடைய கரிசனைகள் கூட இருக்கும். ஏற்கனவே அந்த மைதானம் அமைக்கப்படுவதாக இருந்தால் அந்த மைதானத்தில் அந்த சந்தேகத்துக்கிடமான மனித எச்சங்களோ அல்லது மனித எலும்புக்கூடுகளோ இல்லை என்கின்ற உறுதிப்பாடு இருக்க வேணுமென்றது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. அதற்கு பிறகுதான் அந்த மைதானம் அமைக்கப்பட வேண்டும் என்று. ஆகவே அந்த பகுதி வந்து அந்த இடத்துல இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் அதனை நிச்சயமாக நாங்கள் முன்வைப்போம் சம்பந்தப்பட்ட வழக்கு வருகின்ற போது.